தமிழீழ விடுதலை இயக்கத்தின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தலைமையில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கட்சியின் பேச்சாளர் சுரேந்திரன் குருசுவாமி, கட்சியின் பொருளாளர் கோவிந்தன் கருணாகரம் மற்றும் தலைமைக்குழு உறுப்பினர்கள் என பலரும் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல்கள் சம்பந்தமாகவும் அதில் நாங்கள் பெற்றுக்கொண்ட பெறுபேறுகள், அதில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்கள் சம்பந்தமாகவும் எதிர்காலத்திலே நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து தமிழ் தேசியத்தை பாதுகாக்கும் முகமாக தமிழ் தரப்பில் இருக்கக்கூடிய அனைவரும் ஒருமித்து பயணிப்பது எப்படி என்ற விடயங்கள் பற்றி கலந்தாலோசிக்கப்பட்டது. தமிழ் தேசியத்தை வலியுறுத்துகின்ற வாக்குகள் கணிசமான அளவு பெருமளவு வழங்கப்பட்டிருந்தாலும் அது எங்கள் கட்சிகளுக்கு இடையிலே இருந்த பிரிவினையின் காரணமாக தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அது வாய்ப்பாக அமைந்து அதிக ஆசனங்களை பெற்றுக் கொள்வதற்கும் அது வழிவகுத்தது. பிரிந்து நின்று அல்லது பிரிவினையோடு பயணிப்பது என்பது எங்களுடைய இனத்தினுடைய இருப்பிற்கும் எதிர்கால எங்களுடைய தமிழ் தேசிய அரசியலுக்கும் ஒரு பாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும் என்பதை நாங்கள் இந்த தேர்தல் முடிவுகளின் மூலம் உணர்ந்துள்ளோம். இதை சீர் செய்து கொண்டு தமிழ் தேசிய பரப்பிலே பயணிக்கின்ற அனைத்து தரப்பினரையும் ஒருமித்து எதிர்காலத்தில் நாங்கள் பயணிப்பது பற்றி ஆரோக்கியமான வகையிலே நாங்கள் இன்று கலந்துரையாடி இருக்கிறோம். தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, தமிழ் மக்கள் கூட்டணி, தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய கட்சிகள் மாத்திரமல்ல, பொது அமைப்புகள், அரசியல் ஆர்வலர்கள் எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு இன்னும் ஒரு பலமான வகையிலே மீள் கட்டுமானம் செய்து கொண்டு எங்களுடைய அரசியலை முன்னெடுப்பது பற்றி இன்று ஆலோசனை.